என் தாயோ வயிற்று வலியால் தவித்துக் கொண்டிருக்கிறாள், துடித்துக் கொண்டிருக்கிறாள். என் தாயை காப்பாற்ற வேண்டுமானால் கானகம் சென்று புலிப்பாலை கொண்டு வந்து பச்சை முளையோடு கலந்து கொடுத்தால்தான் என்னுடைய தாயுடைய வயிற்று வலி போகும் என்று வைத்தியர் எடுத்துரைத்திருக்கிறார் என்று என் தந்தை கூறியிருக்கிறார். ஆகினால் இப்போது என்னுடைய தாயை காப்பாற்ற வேண்டுமானால் கானகம் புறப்படுகிறேன், புலிப்பாலை கொண்டு வருகிறேன், புறப்படுகிறேன் கானகம்.
மகிழ்ச்சி வந்தே, அதிபதி மகிழ்ச்சி வந்தே, மகிழ்ச்சி வந்தே, அதிபதி மகிழ்ச்சி வந்தே, மகிழ்ச்சி வந்தே, அதிபதி மகிழ்ச்சி வந்தேன். ஆமா, நான் யார்? எப்படிப்பட்டவள்? என் அண்ணன் யார்? மகிஷாசுரன். தேவர்கள் மூவருக்கும் அனைவருமாக சேர்ந்து என்னுடைய அண்ணனை அடித்து விட்டார்கள். அடிக்கடி ஒதுக்கி ஒதே அவங்களை பழி வாங்க வேண்டும். அதனாலதான் வந்திருக்கிறேன். நான் யார்? எப்படிப்பட்ட இடத்தில் வரது பெற்றிருக்கிறேன்? பிரம்ம தேவரத்தில் வரது பெற்றிருக்கிறேன். என்ன வர பெற்றிருக்கிறேன்? சாகா வரம், சாகா வரம் பெற்றிருக்கிறேன். ஏன், எதற்காக? மனிதாக பிறந்து விட்டா பிறப்புன்னு ஒரு நாள் இருந்தா இருப்பது ஒரு நாள், அது கட்டாயம் இருக்கும். அப்படி இருக்கின்ற போது நீ யார் கருத்தினால மாள வேண்டும்? அப்படி என்றால் அரியும் மரணம் இருவரும் ஒன்று சேர்ந்து அந்த குழந்தையால் மாள வேண்டும். நான் பெற்ற வரம். அப்படி என்றால் இந்த உலகத்திலே ஆணும் மானும் ஒன்று சேர்ந்து குழந்தை பிறக்குமா? பிறக்காது. அப்படி என்றால் இந்த உலகத்திலே நானே உயர்ந்தவள், எனக்கு அழிவு என்பதே கிடையாது, நானே ராஜா. ஆமா, அதோ ஒருத்தன் வருகிறான், அவனை சென்று சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டும்.
எஜமா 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 சாமி நல்லா இருக்கிறியா சார்? யாரா எஜமானியா? அடப்பா, நான் எஜமா எஜமான கால்
டேய் வாடங்க.
என்னம்மா நல்லா இருக்கிறியா?
யாரு இதுமா?
அதான் வரலையா, என்னத்துக்கு எடுத்து அடிச்சு நடப்பா.
போய்சா போனா போடுவான்.
இதுதான் வரல, இது வரல.
ஏய் அந்த வெல்டிங் வேக்காது அடிங்க. ஐயா வெல்டிங் வச்சா என்னவா நேரம் சரியில்லை உனக்கு.
டேய், நான் யார், எப்படிப்பட்டால் தெரியுமாடா?
ஏய் யாரு யார் தெரியுமே? கட்டவத்து ராஜசாகர் தானே நீ? இப்போ வேட்டு போடான். என்ன எது சொன்னாலும் அடிக்கிட்டு வாரியும் கோமா வெறுப்பேற்றிக்கின்னு எதுவுமே தண்ணியில் தூக்கி சேர்த்துன்னு வந்துடும்.
வாடாங்க.
அப்புறமேட்டு வெறி ஆத்தணும்னா அம்மா இது பண்ணு கொடு.
டேய், நான் யாருன்னு தெரியுமா?
வேணாமா? சொல்லுமா, சொல்லு.
தெரியுமா தான் கேட்டேன்.
எனக்கு தெரியாது, நீ சொல்லு.
தெரியாது ஏன்னா வந்த?
இந்த சாமான விடு.
டேய்,
ஏய் ஏதோ தேவடியா, நீ நேற்றுக்கு வரீங்க? என்ன எனக்கு கேக்குறா? முடிஞ்சா தெரியல, எனக்கு எப்படி தெரியும்?
நான் யாரு?
பின்ன என்ன பண்ணா? மகிஷியா மாகி மா ஆ மனிஷி மனிஷி மனிஷி.
யார் மனுஷ? நீ மன்னிப்பு கேட்டா கூட உன்னை மன்னிக்க மாட்டேன். யார் மனுஷன்?
ஐயோ ஐயோ மகிஷி
நான் மனுஷனடா, மிருகம் மிருகம் மிருகம்டா.
மிருகன்னா இங்க காட்டுல இருக்க வேண்டியதானே.
டேய், இந்த உலகத்தை உயர்ந்தவன் யார்?
யாரு யாரு யாரு?
யார் இந்த உலகத்துக்கு தெய்வம் யாருடா?
ஒயின் சாப்பிட்டான். அதான் உயிந்து, அதான் உயிந்துதான்.
அத்த சாப்பிட்ட கீழே விழுந்து தான் வருவேன், விழுந்து வர மாட்டேன்.
ஆ
விழுந்து எங்கிருந்து வருவேன்?
போங்கடா நீ. சரி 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 விடு.
டேய், இந்த உலகத்துல என்ன வெல்லத்துக்கு ஆள் இருக்காங்களாடா?
முடியாது முடியாது.
வெல்ல கொல்ல முடியுமா? முடியாது.
அதான்.
டேய், அப்படி இருக்கின்ற போது இந்த உலகத்திலே என்ன அழிப்பதற்கு யாராவது பிறந்திருக்கிறார்களா?
ஏய் ஆ யாரும் கிடையாது, ஒருவரும் கிடையாது, முடியாது.
முடியாது, முடியவே முடியாது. டேய், அப்படி இருக்கின்ற போது டேய், இந்த இடத்தில் ஒரே ஒருத்தர் இருக்கக்கூடாது, ஒருத்தர் இருக்கக்கூடாது.
ஆ போது. ம் ஆ ஒருத்தர் இருக்கக்கூடாதா?
ஆமா.
ஆ ஆ
டேய், அனைவரும் சாட்டை கொண்டு வேட்டையாடணும்.
மொத்த பேரையும் என்ன சொல்றா?
மொத்த பேரையும் தேவர்கள் அனைவரும்,
ஆரம்பம் பேச வந்து பாத்தியா விடு. ஆ ஆ அடிமை.
தேவர்கள் அனைவரும் எனக்கு அடிமைடா. அடிமை.
ம் ஆ யாருன்னா இப்ப ஏந்து போ, இப்ப யாருன்னா ஏந்துன்னு பெட்ஷீட் பண்ணி வீட்டுக்கு போனீங்க சார்ஜால அடிப்பேன் சொல்லிட்டேன்.
அடிப்பேன், உதைப்பேன், இப்படிதான் உதைப்பேன்.
இன்னும் ஒரு வாரம் இருக்கக்கூடாது. உக்கார், கீழே உக்கார். வீட்டுக்கு ஏந்து போனீங்கன்னா மறு பெரிய மண்ணோலி பாம்பா பொறப்பீங்க சொல்லிட்டேன். தூங்குறீங்க யாருன்னா தூங்குனீங்கன்னா இப்ப இறங்கி வந்தா டமால் டமால்னு கேட்கும் சொல்லிட்டேன். எங்க ஐயா உத்தரவு. சி எங்க அம்மா, ஏய் எங்க அம்மா, எங்க அம்மா உத்தரவு, எங்க அம்மா உத்தரவு.
ஏய், யார் ஐயா உத்தரவு?
மாரியாத்தா தாயே அம்மா நீ வந்து இந்த அக்காச்சி உக்காந்து மாரியாத்தா கிட்ட வந்தான்னு பாத்துக்க.
யாருக்கு யார் சக்காலத்தி?
இல்லம்மா பெரியமா, அது
ஏய், போட போட. யாரா எழுது, யாரா எழுது வீட்டுக்கு போ. வாடா அப்படி.
யார் ஏந்து போக மாட்டான், யார் ஏந்து போக மாட்டான். விடு, யாரும் போகக்கூடாது, போக மாட்டாங்க.
போனாங்கண்ணா, போனாங்கண்ணா அவங்க யாரும் போறாங்க, அதை போறாங்க, அவங்க ஏன் வராங்க?
யாரும் போல. சாணி தெளிக்கிட்டு வராங்க. சாணி ஏய் அவங்க வராங்க, நானா படிச்சான்.
ஏய், இங்கிருந்து யாரும் போக கூடாது, அங்கிருந்து இங்க யாரும் வரக்கூடாது.
யாரும் போகக்கூடாது, வரக்கூடாது.
அது யாரும் வராங்க?
அவன் மாடி சாணி வர போறாங்க.
ஏன் வர்றாங்க?
மாடி சாணி
அது என்ன வர்றாங்க?
அவன் மாறான என்ன எனக்கு தெரியும். அம்மா போறான்.
ஏய் சும்மா தானே இருக்கிற, நீ போய் வாருடா.
ஓ ஆ யாரு போய் வர சொல்றா?
நீ
என்ன போய் மாடிச்சேன், என்ன போய் மாடிச்சாங்க? ஏய் அடிக்க ஓடியா, என்ன போய் மாடிச்சாங்க? மாடிச்சேன் அம்மா சாவ வச்சிருவேன்.
யாரு யாரு?
பிச்சு போடு ராஸ்கல். எஜமானி எஜமானி எஜமானி, sir sorry for the disturbance.
வேலை வச்சுட்டு போட biryani.
I so sorry. விடு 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 விடு, நான் பச்சேன்.
ஏடா வாடாங்க.
சரி விடுமா. மாவு என்னமா மாவு அடிக்கலாம் வைக்கூடாது தான்.
ஏய் வாடா, மேல கை வைக்கலாமா? நான் யாருடா?
யாரு?
நான் யாரு?
எஜமானி.
ஏய் விடுறத.
சாமியா இதை போறாரு. சாமியா சீக்கிரம் போயிடு, ஓர வெறியில இருக்கிறான். இப்படி வந்துரு நீ.
யார்?
காட்டேரி காட்டேரி மாரி இருக்கிறா ஓர. சரி சரி. ஏய் ஏய் ஏய், என்ன சொல்லிங்கிறா? பைத்தியம் அச்சாவா இல்ல லூச்சு மஞ்சளா? யாரு ஏந்து போகக்கூடாதுன்னு சொல்லி உன் ஜவுக்கு அந்த மபிள் இருக்குமா தலையில மாட்டோம்.
அப்ப யார பைத்தியம்? யார் பைத்தியம்?
அம்மா நேரம் முண்டா, உனக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்.
யார் நாரமுட்டேன்?
யார்
ஏய் ஒரு மரியாதையா இல்லையா? நான் வாடங்க.
ஏய் போய் போறான். சிச்சினா போட்டு போறான். போ போ போ, நீ போ. என்னடா லூசாக சார்? இல்ல இது ஒன்றும் புரியல. பேசிட்டு சிச்சிங்க. டா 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 உட்காரா. சாமி சாமி உட்காரு கம்முன்னு. மணியாண்டா கம்முன்னு உட்காந்துடணும். போகாதடா.
ஏய் அவங்க யாருனா எழுந்து போனாங்க.
டவுசர் கைக்கிட்டு அனுப்புவோம் அப்புறம். சரி விடு, யாரும் ஏந்து போகணும்.
ஏய் இங்க இருக்கிற அனைவரும் என்னை வணங்கினார்களா விட்டு விடுவேன்.
ஆ ஆமாம்
இங்கிருந்து யாராவது எழுந்து போனாங்க, அவங்க யாருன்னா எழுந்து போனாங்க சரி,
ஆமாம். சரி சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். யாரும் ஏஞ்சி போக மாட்டேன்.
உனக்கு தான் விடும்.
சரி நான் பார்த்துக்கிறேன்.
டேய் இந்த உலகத்திலே என்னை யாரும் வெல்லவோ கொல்லவோ முடியாது.
ஆமாம் ஆமாம். முடியாது.
அப்படி இருக்கின்ற போது யாராவது
அவன் போட போட்டு கம்முன்னு நீ போ சாமி, நீ போ. அது அவன் யாரும் வெளியே தான் போகக்கூடாது. நான் உள்ளே நிற்குது இல்லை, கிரவுண்டுக்குள்ளே நிற்குது. அதுதான் நம்மளுக்கு தான். ஏய் அண்ணா எங்கே போறீங்க? இப்போ என்ன தான் சொல்லி ஜவுதியான்னு போறீங்க. போங்க போங்க, மறுபடியும் மண்வெளி பாம்பு தான். நீங்கள் போங்க, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். போங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணுமா? காலேஜ் காலேஜ் அதனால போதுங்க போதும்.
யாரு?
ஓ காலேஜ் சொல்ல சொல்ல தான் என் சக்காலத்தி ஏஞ்சிக்கிறி பாத்தி நேரம் உட்காரு. கீழே உட்காந்துரு. இன்னும் ஒரு 10 அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கம்முன்னு உட்காரு. கீழே உட்காரு, பார்த்துட்டு கீத்துட்டு போவோம். சொல்லுவா.
ஏய் அப்படி இருக்கின்ற போது தேவர்கள் அழ வேண்டும், ஒதிய வேண்டும்.
ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆமா ஏய் அதான ஆ ஆ ஆ ஆகட்டும், வா போலாம்.
டேய் அவங்க கத்த வேண்டும், கதற வேண்டும், அதை பார்த்து நான் ரசிக்க வேண்டும். டேய் யாராவது வந்தார்களா உடனே அழைப்பு வரணும். வாடா போலாம். இந்த
வழியாக வருகின்றேன் என்ற பொழுதிலும் புலிப்பாலை கொண்டு செல்ல வேண்டும். என்னுடைய தாயுடைய வயிற்று வலியை போக்க வேண்டும் என்று வருகின்றேன். ஆனால் பெருத்த உருவம், அகோரமான உருவம் ஒன்று பின்தொடர்ந்து வருகிறது. யார் என்று பார்ப்போம்.
டேய் டேய் வாடாங்க.
ஆமா,
யாரா அவன்?
யாரடா நீ? கூறடா உன் பேர்.
என்னுடைய பெயரோ மணிகண்டன்.
எப்படியாளுக்கு வேஷம் கொடுத்தாலும் கொடுத்தாங்க. உங்க அம்மா தாலி அறக்கோ. இந்த மாதிரி அடி கூட்டு கடாச்சுவா இப்படி அடியா அது உன் தாலி அறக்கோ. எவனி வெல்டிங் வச்சு நடத்திட்டா மொத்தம் மொத்த பாத்திரம் கூட்டிட்டு போடு.
யார் தாலி யார் அறுக்கிறது?
அதுக்கு தான் நான் வேற யாருக்கா கூட சும்மா சும்மா டீ போட்டு எப்படி வச்சிருந்தா என்ன
ஒரு நாளைக்கு அது பேரை சொல்ல 50 ரூபா வாங்குற, சும்மா வாங்குறியா?
தீக்கிரடி எப்படியா போட்டு பாரு தெரியும். நாம நோம்பு கும்பிட்ற பேனை தூக்கின்னு போறா. ஒரு நாளைக்கு போட்டு பாரு தெரியும். அது உங்க அம்மா இறவானம்.
அதுக்கான எனக்கு தேவையான கேக்குறேன்.
பின்ன என்ன பண்ண எவன் வெட்டிங் வச்சாச்சா?
டேய் விழுங்கி விடுவேன்.
ஏ போடி மூங்கிட்டு போனா மயிருக்கு பேதி அவன் போடி. ஆமா பேதி வந்து
டேய் யாருடா நீ?
என்னுடைய பெயரோ மணிகண்டன்.
வந்த காரணம் என்னடா?
ஆமா, நீ யார்?
டேய் மகிழ்ச்சி.
ஆஹா, நீதான் அந்த மகிழ்ச்சியா? <laughs> உன்னை கொள்வதற்காகத்தான் நான் விருந்து கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏய்
டேய் இவன் என்ன கொல்ல போறானாடா?
சும்மா சிரிச்சு வர.
ஓஹோ, வரம் பெற்ற ஆணவத்தினால் பேசிக் கொண்டிருக்கின்றாயா? பிரம்மனை கோரி கருதம் புரிந்தாய். உன்னுடைய தவத்தினுடைய மகிமை கண்டி பிரம்மப்பட்டவன் கண்முன்னே காட்சி கொடுத்தார். அப்படி காட்சி கொடுத்தவுடனே ஏற்பட்ட வரம் கேட்டாய். இந்த உலகத்திலே இறப்பு என்பதே நேரக்குள்ள வரத்தை கேட்டாய். ஆனால் இந்த உலகத்திலே பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம், இரவு ஒன்று இருந்தால் பகல் என்பது நிச்சயம், நன்மை ஒன்று இருந்தால் தீமை என்பது நிச்சயம். ஆகினால் இதை தவிர்த்து வேறு வரம் என்று கேட்கேன். அரியும் சிவனும் ஒன்று சேர்ந்து பிறக்கக்கூடிய குழந்தைனால்தான் எனக்கு மரணம் என்பதே நேர வேண்டும் என்ற வரத்தை பெற்ற ஆணவத்தால் ஒரு ஆணும் ஆணும் ஒன்று சேர்ந்தால் எப்படி குழந்தை பிறக்கும், நமக்கு எப்படி அழிவு நேரும் என்பதற்காகத்தான் ஆணவத்தோட தேவாதி தேவர்களை வாட்டி வதைத்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையாம் வந்தது தவறு என்று என் பாதம் பணிந்துவிடி உனக்கு நான் உயிர் பிச்சை தருகிறேன்.
டேய் உன்னுடைய பாத்தை நான் பணி வேண்டுமா? என்னுடைய பாத்தை நீ பணிந்தாலும் உனக்கு உயிர் பிச்சை கிடையாது. நீ எழுவது நிச்சயம்.
நானே அழிவது நிச்சயமா?
டேய்
ஓஹோ, அப்படியா?
யாரும் பேசுங்கிறான் அவன் கம்முனு.
நல்லதொரு வார்த்தை எடுத்துரைக்கின்றேன். இந்த வார்த்தையாம் மகிஷாசூரன் உன் அண்ணன் தேவர்கள் சிறை கொண்டு அனைவரும் கொன்றுவிட்டார் என்பதற்காக தேவர்கள் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறாய். என்னிடத்தில் மன்னிப்பை கேட்டுவிடு, உனக்கு நான் உயிர் பிச்சை தருகிறேன்.
டேய் இந்த பொடி பைய பேசுவது கேட்டாயா?
அதான்
அவன் இடத்துல நான் மன்னிப்பு கேட்க வேண்டுமா?
நான் உன் ஊற்றி அது வெல்டிங் விட்டு போயிடு. என்னடா உங்களுக்கு பேசம் போட்டாலும் போட்டீங்க வீர் பேசுனீங்க.
ஏய் ஐயப்பன்டா.
பின்ன என்னம்மா இது இது ஆகி போட்டு போதுமா? வெல்டிங் கொடுத்தா யாரும்மா வெல்டிங் வச்சுன்னு வரச்சா? ஏன்னா ஒரு தேவடி அது ஒத்துக்கடாச்சா சொல்லுமா.
அப்படி என்றால் என்னுடைய சமர் செய்வதற்கு தயாராக இருக்கின்றாய்.
சரி சரி கமான்
இத்தனை அழகான விடுத்து போச்சு.
முடிஞ்சு போச்சு.
இத்தனை அழகான விடுத்து முடிஞ்சு போச்சு. இனிமேல் தேவர்களுக்கு நல்ல கனமரமம் ஆச்சு.
ஆ, ஆ,
ஏய் அடி மகேஸ்வரியா வாட்டி உன்னை வாட்டி வந்த பெண்ணை போட்டி. மகேஸ்வரியா வாடி உன்னை வாட்டி வந்த பெண்ணை போடி. ஓடி முளைச்சால தேடி பிடிப்படி, ஓடி முளைச்சால தேடி பிடிப்படி, தேடி பிடித்தனை கொன்று விட்டு வாடி வாடி வாடியே.
என்ன சொன்னாய்? உன் புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
யாரு
சொல்லுவதற்கு முடிவாய் இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். சொல்லுவதற்கு முடிவாய் இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். நட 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 நட.
இந்த இடத்தை விட்டு நான் நடக்கணுமா?
தவறுடா.
நடப்பது யார்?
நடப்பது யார்?
நடப்பது யார்? அல்ப புத்தி கொண்ட மகிழ்ச்சி நடப்பது யார்? சொன்னவதை கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். சொன்னவதை கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். நடப்பது யார்?
வாடா நீ போட்டா.
ஏய், மகிழ்ச்சியாக இருந்தவள் என்னுடைய கரத்தால் மாழ்ந்தவுடனே உனக்கு துயரமும் கிடைத்து விட்டது.
ஆமாம் சாமி.
லீலா என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவள் பெற்ற சாபத்தின் விளைவாகி மகிழ்ச்சியாக அவதாரம் கொண்டு தேவாதி தேவர்களை வாட்டி வதைத்தாய். அரியும் சிவனும் ஒன்று சேர்ந்து பிறக்கக்கூடிய குழந்தையினால் அப்படி என்னுடைய கரத்தால் மாழ்ந்தால்தான் உனக்கு சாப விமோசனம் அடையும் என்பதற்காகத்தான் உன்னை கொன்றேன். சாப விமோசனம் அடைந்து விட்டாய்.
சுவாமி, எனக்கு சாபம் மட்டும் போதாது, உங்களிடத்திலே எனக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்க வேண்டும் சாமி.
அடைக்கலம் கொடுக்க வேண்டுமா?
ஆமாம்
சரி, இருந்தாலும் நீ ஒரு பெண்மகளாக திகழ்கின்றாய்.
ஆமாம்.
கால நேரம் வரும்பொழுது உனக்கு நான் அடைக்கலம் கொடுக்கிறேன். புறப்படு போகலாம். ஆஹா, நான் வந்ததை நோக்கும் அந்த மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அரக்கியை கொன்றுவிட்டேன். இருந்தாலும் சாப விமோசனத்தை அளித்து விட்டேன். புலிப்பாலை கொண்டு வர வேண்டும். என்ன செய்வது ஒன்றுமே புரியவில்லையே. சரி, தேவாதி தேவர்கள் தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரனை, பொன்னுலக வேந்தனை, அதாவது புலியாகவும் தேவாதி தேவனை புலி கூட்டமாக கொண்டு அழைத்துக் கொண்டு செல்கிறேன். பந்தல் நாடு புறப்படுகிறேன்.
வில்லாளி வீரனையா வீரமணி கண்டனையா சாமியே திந்தகத்தோ ஐயப்பா திந்தகத்தோம்.
தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் பொன்னுலக வேந்தனை புலியாக இப்போது உருவெடுத்து வந்திருக்கிறார். தேவாதி தேவர்கள் அனைவரும் புலி கூட்டங்களாக பின்தொடர்ந்து வருகிறார்கள். புறப்பட வேண்டும், புறப்படு.
திந்தகத்தம் திந்தகத்தம் சாமி சாமி திந்தகத்தம் திந்தகத்தம் ஐயப்பா திந்தகத்தம்.
மன்னா புலி புலி ஐயோ என்னங்க
புலி புலி. ஐயோ, போனவன் சாவனை பார்த்தா புலி மேல வந்து இறங்கணும் ஐயா.
மகனே மகனே, காலை விழுங்கள், வாருங்கள், காப்பாற்றுவோம், வாருங்கள்.
ராஜா மணிகண்டா மணிகண்டா
அப்பா அம்மா, என்னுடைய பார்த்து நீங்கள் பணிவதா? எழுந்திருங்கள்.
புலி புலி பயமாக இருக்கிறது.
சாப்பாடு வேற பசிக்க, புலி வேற.
இன்னைக்கு வெறி ஆயிடுச்சுன்னா எங்க பிடிச்சி போடுவோம் யாரு?
மணிகண்டா
அம்மா, உன்னுடைய வயிற்று வலி தீர்ந்து விட்டதா?
தீர்த்து விட்டு ராஜா, என்ன மன்னித்திருப்பா, என்ன மன்னித்து விடுப்பா.
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதியா இருக்குமா?
அம்மா,
மணிகண்டா, இளம் குழந்தை என்று சூழ்ச்சியால் ஆட்சி ஆள வேண்டும் என்று மனதார நினைத்தேன்.
பலே பலே.
மன்னருக்கு தெரியாமல் மகாராணிக்கு சூழ்ச்சி புரிந்தேன். உன்னை அழித்தால் தான் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று அரும்பாடுபட்டேன். ஆனால் உலகத்தில் தெய்வமாக திகழ்ந்து புலி மீது அமர்ந்து வரும்பொழுதே என் அனைத்தும் சோரம் போய்விட்டது. மணிகண்டா, நான் செய்த பாவங்கள் அனைத்தும் உன் பாதத்தில் விடுகிறேன். நான் சகல குற்றங்களை மன்னிக்கிறேன்.
சரி, மறப்போம், மன்னிப்போம், அதையெல்லாம் விட்டு விடுங்கள்.
இருந்தாலும் நான் சாமிகால் ஒரு வார்த்தை வீந்துறேன்.
இல்லை, நாம் தான் விழுந்து விட்டோம். மொத்தமாக தீர்த்துக் கொள்ளலாம், மறப்போம், மன்னிப்போம்.
இல்ல பாவத்தை தீர்த்தக்கண்ண நான் தீர்த்துக்கிறேன்.
இருந்தாலும் அன்று என்ன முடிவு செய்தோம்? அரண்மனையில் என்னுடைய மூத்த மகன் மணிகண்டனுக்கு மகிடாபிஷேகம் சூட்ட வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதை செய்ய வேண்டும் அல்லவா?
அவ்வளவுதான்.
வாருங்கள், போகலாம், மகிடாபிஷேகம் சூட்டலாம்.
மணிகண்டா, அமரப்பா,
அப்பா தந்தை, எனக்கு இந்த நாட்டு மணிமணி சூட்ட வேண்டாம்.
சூட்ட வேண்டாம்.
ஆமாம் அப்பா, எனக்கு அறவே அந்த ஆசை என்பதே கிடையாது.
ஏன்பா?
நான் வந்ததின் பிரதிபலன் இப்பொழுது முடிவடைந்தது. இருந்தாலும்
இந்த ராஜ்யத்தின் மீது அறவே உனக்கு ஆசை இல்லையா?
ஆசை என்பதே கிடையாது.
என்ன சொல்கிறாய்?
நான் வந்ததன் நோக்கம் இந்த பிரதிபலன் முடிந்துவிட்டது. ஆகினால் மகிழ்ச்சி அழிப்பதற்காகத்தான் நான் அவதாரம் கொண்டு மகிழ்ச்சி அழித்து அவனுக்கு மார்க்கம் உரைத்து விட்டேன்.
சரி
இருந்தாலும் நான் நாட்டில் வாழ்வதற்கு இடம் போதாது.
சரி, நாட்டில் வாழவில்லை என்றால் நீ எங்குதான் அப்பா வாழப் போகிறாய்?
அப்பா, ஏன் கரத்திருக்கூடிய வில்லை கொண்டு ஏவுகிறேன். அந்த அம்பாகப்பட்டது எங்கு சென்று விழுகிறதோ அந்த இடத்தில் எனக்கு ஒரு ஆலயத்தை அமைக்க வேண்டும். அந்த அம்பாகப்பட்டு விழுந்த இடம் பொன்னம்பலம் மேடு என்று சொல்லக்கூடிய இடத்தில், சபரிமலை என்று சொல்லக்கூடிய இடத்தில் எனக்கு ஒரு ஆலயத்தை அமைக்க வேண்டும் அப்பா.
அவ்வளவுதானே.
ஆமா
உன் விருப்பத்தை நாங்கள் மூவருமாக சேர்ந்து நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அப்பா.
அப்பா, அது மட்டும் கிடையாது. கானகத்தின் வழியாக புலிப்பால் கொண்டு வந்ததற்காக சென்றேன், தாயுடைய வயிற்று வலியை போக்குவதற்காக. அந்த நேரத்தில் ஒரு கல்வன், ஒரு திருடன் என்னிடத்தில் பழகி என்னுடைய அன்பினால் மனம் திருந்தி மனிதனாக திகழ்ந்து விட்டான்.
டேய் டேய்
அவனை நான் நண்பனாக ஏற்றுக்கொண்டேன். ஆகினால் அந்த பாபரை என்னுடைய நண்பனாக நான் ஏற்றிவிட்டேன். அவருக்கு எரிமேலில் ஒரு ஆலயத்தை அமைத்து வருகின்ற பக்தர்கள் அனைவரும் அழுதா நதியில் நீராடி, புனித நீரில் நீராடி, ஏன் நண்பனாக விளங்கக்கூடிய பாபரை வணங்கிவிட்டு பேட்டை துள்ளி விளையாடிவிட்டு பிறகுதான் என்னை வந்து சந்திக்க வேண்டும். அது மட்டும் கிடையாதப்பா.
சரி, உன் விருப்பம் எதுவோ அப்படியே செய்து முடிக்கிறோம்.
அப்படியா? அது மட்டும் கிடையாது. அந்த எரிமேலி பேட்டை துள்ளி புறப்பட்டு ஓடி வந்தவுடனே பம்பானது என்று சொல்லக்கூடிய புனித நீர், அந்த புனித நீரால் நீராடி விட்டு பிறகு ஏன் அரணாக விளங்கக்கூடிய அந்த கணபதியை வணங்கிவிட்டு பிறகுதான் என்னை வந்து சந்திக்க வேண்டும்.
நல்லது.
ஆமாம் அப்பா. அது மட்டும் கிடையாது. அந்த சபரிமலையில் 18 படிகள் அமைக்க வேண்டும்.
18 படிகளா?
18 படியா?
ஆமா,
ஏன் சுவாமி?
இதற்காக?
18 தத்துவங்களை கொண்டு, அதாவது காமம், கோபம் என்று சொல்லக்கூடிய பொறாமை, வீட்டிற்குரிய அனைத்து இந்த 18 தத்துவத்தின் அடிப்படையில் எனக்கு 18 படிகளை தவர்ந்து அவன் செய்கின்ற செய்வினை பிறவினை அனைத்தும் தீர்ந்துவிட்டு புத்தி என்று சொல்லக்கூடிய 18ஆம் படி அடைந்து என்னை வணங்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம்.
நிச்சயமாக செய்து முடிக்கிறோம். இதெல்லாம் நாங்கள்.
அதாவது 18 படிகளும் யார் தொட்டுவிட்டு வருகிறார்களோ அவர் என்னுடைய சன்னதியை வந்து அடையலாம். இருந்த பொழுதிலும் 18 வருடங்கள் 18 படிக்கு உகந்தது.
18 வருடங்கள். நல்லது.
18 வருடங்கள் என்னுடைய ஆலயத்திற்கு வந்தால் அவருக்கு அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். அது மட்டும் முக்தி மோட்சம் அடையலாம்.
முக்தி மோட்சம் அடையலாம். நல்லது.
அது மட்டும் கிடையாது. ஒரு மனதாக இருக்கக்கூடிய பக்தர்கள் என்னை வந்து சந்திக்கக்கூடிய நேரத்தில் என்னை வணங்க வேண்டும், என்னை பார்க்க வேண்டும், என் ஆலயத்தை தொழ வேண்டும் என்பதற்காக மாலையிட்டு 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்து என்னை வணங்க வேண்டும் என்பதற்காக 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும். ஏன் 48 தெரியுமா? 27 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள் மற்றும் 9 நவ கிரகங்கள் அனைத்திற்கும் ஒவ்வொரு நாட்களாக கணக்கு செய்து 48 நாட்கள் எனக்காக விரதமிருந்து ஏன் ஆலயத்திற்கு வர வேண்டும் அப்பா.
அப்படியா?
ஆமாம், அது மட்டும் கிடையாது.
சரி,
அந்த மகிழ்ச்சியை கொண்டு நல்லவா அவளுக்கு முக்தி மோசம், அதாவது சாப விமோசனம் அடைந்து விட்டார்.
சரி,
என்னையே மணைக்க வேண்டும் என்று எடுத்துரைத்தார். இப்போது நான் பிரம்மச்சாரியாக இருக்கின்றேன் அப்பா.
அப்படியா? சரி, அப்படியானால் மணந்து கொள், நல்ல விஷயம் தானே.
நான் பிரம்மச்சாரியாக இருக்கின்றேன். ஆகினால் இந்த யுகத்தில் அவளை நான் திருமணம் செய்யவே போவது கிடையாது.
பிறகு எப்போது திருமணம் மணக்கப் போகிறாய்?
ஆகினால் ஏன் ஆலயத்திற்கு இடதுபுறமாக அவருக்கு ஒரு ஆலயத்தை அமைத்து, அதாவது மஞ்சள் மாதாவாக திகழ வேண்டும், மாளிகை புறத்தவனாக திகழ வேண்டும். எனது ஆலயத்திற்கு எப்போது கன்னிசாமிகள் வராமல் இருக்கிறார்களோ, பக்தர்கள் வராமல் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் திருமணம் செய்து கொள்கிறேன்.
இருக்கிறார்களோ
அது எந்த யுகமாக இருந்தாலும் சரி.
அப்படியா? சரி, உன் விருப்பத்திற்கு ஒருபோதும் தடை என்பது கிடையாது மகனே.
அப்படியா?
இப்பொழுது புறப்படுகிறேன்.
ஆகட்டும்.
உனக்கு ஆலயத்தை நிறுவுகிறேன், புறப்பட்டு வருகிறேன்.
இன்றி மெய்யோடு.